தமிழக வனத்துறையில் 2300 காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் அதனை நிரப்ப அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், நீலகிரி மாவட்ட வனப்பரப்பில் ஒரு சில இடங்கள் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கண்டறியப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
அங்கே சில சில பகுதிகள் அது ஒரே அடியாக டப் டப் டப்புன்னு அப்படியே போர்க்கால அடிப்படையில் பண்ண முடியாது இல்லையா? அங்கங்கே இப்போ மக்கள் சில இடத்துல குடியிருப்பாங்க, சில சட்ட சிக்கல் இருக்கும். அது எல்லாத்தையும் சரி பண்ணி தான் நம்ம சுமூகமாக தானே பண்ண முடியும். அங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல், அதே சமயத்தில் நம்ம வனத்துறையில் என்னென்ன வந்து விதிமுறைகள் இருக்கோ அதை உட்பட்டு அதை பொறுமையாக தான் நம்ம பண்ண முடியும். இப்போ இங்கே வந்து
கோவை வனக்கோட்டத்தில் யானை மனித மோதல் அதிகரிச்சிருக்கு. மேலும் யானைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது கோவை வனக்கோட்டத்தை வந்து யானைகள் எலிஃபென்ட் சான்ச்சுரியாக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அப்படி இல்லைல்ல.
அதுக்கான சாத்தியம்?
இப்போ யானையோட எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகரிச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். எந்த அளவுக்கு நம்ம வனத்துறை சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வனவிலங்குகளை சிறப்பாக பாதுகாத்துட்டு இருக்காங்கிறத ஒரு அறிகுறி. நம்ம அரசு வந்து எந்த அளவுக்கு வன சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு ஒரு அறிகுறி தான் அது. அதனால் இப்போ வந்து அடுத்த கட்டத்தில் இப்போ ஏதாச்சும் மோதல்கள் வந்தால் கூட அதற்கும் வந்து அங்கே தனித்தனி குழு இருக்குது. அடுத்து வனத்துறை அதிகாரிகள் அங்கே இருக்கிறாங்க. யானை வந்து வந்த இடத்துல அப்படி நிற்காது. வரும்போது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதை உடனே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா அங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரி உடனே அங்கே சென்று அதை திருப்பி காட்டுக்கே அனுப்புகிற பணியை, இது வந்து தொடர்பணி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு தொடர்பணி.
சார் இல்லை சார், இந்த
இப்போ
ஹார்வர்டு யூனிவர்சிட்டியோட ஒரு study sir, Harvard University, Indiana University, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்டடி பண்ணதில்ல சார்.
என்ன சொல்லு,
ஆல் இண்டியா லெவலில் வந்து ஹியூமன் எலிஃபென்ட் கான்ஃப்ளிக்டில் வந்து டாப்ல இருக்கிறது கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் டிவிஷன் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடுக்கிற எல்லா நடவடிக்கையிலுமே தற்காலிகமாக இருக்குது. சோலார் ஃபென்சிங்காக இருக்கட்டும், அகலியாக இருக்கட்டும், இந்த ஏஐ கேமராவாக இருக்கட்டும், பெர்மனன்ட் சொல்யூஷன் நீங்கள் என்ன சார் பண்ண போறீங்க?
இப்போ எதுவும் இப்போ கூட பெங்களூரில் நடந்துச்சு இன்டர்னல், நம்ம ரெண்டு ஸ்டேட்டுக்கு இன்டர் ஸ்டேட் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அங்கே கூட இதெல்லாம் வந்து ரொம்ப தீர்க்கமாக பேசப்பட்டுச்சு. இங்கே நம்ம மாநிலம்னு கிடையாது, இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த வந்து யானை மட்டும் இல்லை, வனவிலங்கு, மனித மோதலுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. இதை எல்லா அதுதான் சரி, அது மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது.
அதிக பாதிப்பு கோயம்புத்தூர் சார்.
இப்போ அந்த இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம தனி கவனம் செலுத்தி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்கே வந்து யானை புகை அகழிகள் தேவைப்படும், எங்கே இப்போ தொங்கும் solar fence, hanging solar fence எங்கே அதிகமாக தேவைப்படும், அதுக்கான கருத்துருவை பெற்று அந்த மாவட்ட வன அலுவலர்கிட்ட இருந்து கருத்தை பெற்று அதுக்கு அதிக நிதி ஒதுக்கி அந்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். இப்போ வேறு எங்கேயும் இல்லாதனால தான் மதுக்கரையில் அந்த நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு வச்சு நம்ம வந்து அந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல இப்போ அதிகமாக இங்கே இருக்குன்னு, அதனால தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே யானைக்கு பிரச்சனை வரக்கூடாது, அதுக்கும் அதோட உயிர் ரொம்ப முக்கியம். அதே